உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிவராஜ யோகம். இரு ராஜ கிரகங்களான சூரிய பகவானும் guru பகவானும் இணைந்து உங்களது ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் ரிஷபத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் இந்த நாட்கள் முப்பது நாட்கள், அதனுடன் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சிவராஜ யோக பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டிலும் ப்ளஸ் உங்களது நான்காம் வீட்டிலும் உங்களது அஷ்டமஸ்தானத்திலும். அப்போது இந்த பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு உண்டாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஆக மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எதுலேயுமே போல்ட்னஸாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. ஒரு விஷயத்தில் இறங்குனா அதை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தரை நம்பினா முழுசாக நம்புவீங்க. அதுலேயும் ரொம்ப புத்திசாலித்தனமான சில ஐடியாஸ் உங்களுக்கு கேட்டால் டக்குன்னு கிடைக்கும். ஒரு விஷயத்தை சடனாக அப்சர்வ் பண்ணிக்குவீங்க, அதை அழகாக முடித்து காட்டுறதுல நீங்கள் வல்லவர்கள். ஆனால் அது என்னவோ கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய திறமையும் உங்களுடைய ஆற்றலும் உங்களுடைய மேன்மைகள் மற்றவங்க பயன்படுத்துறது தான் அதிகம். நீங்கள் எங்கே வேலை செய்தீங்களோ, நீங்கள் எங்கே தொழில் செய்தீங்களோ, எந்தெந்த இடத்துல எங்கெங்கே இருந்தீங்களோ அந்த இடத்துல உங்களை சார்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சிரமங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அது மட்டும் இல்லை, எல்லாமே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் உங்களுக்கே தெரியாமல் உங்ககிட்ட எந்த தப்பு தவறு எதுவுமே இல்லை. உங்களுடைய சுயநலத்துக்கு எந்த செலவும் நீங்கள் பண்ணலை. எல்லாத்தையும் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி கரெக்டாக தான் கொண்டு வந்தீங்க. கணக்கெடுத்து பார்த்தா உங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு ஒரு நகை எடுத்தோ இல்லை உங்களுடைய ஆர ஆடம்பரத்துக்கு எதையாவது ஒன்று பண்ணியோ நீங்கள் லாக்காக இருந்தால் சொல்லலாம். எதுவுமே செய்யலை. ஆனால் தேவையில்லாத லெவலுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கே தெரியாமல் உருவாக்கி இன்னைக்கு கடனுக்கு மேல் கடனும் பல்வேறு விதமான சிக்கலும் பண நெருக்கடிகளுக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கும் பல்வேறு வித தடைகளும் வந்து நிற்கக்கூடிய அளவுக்கும் சில சிக்கலை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு மாற்றங்கள் வேணும், நமக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச அந்த இடத்துல இருந்து அடுத்த லெவலுக்கு போயிடலாமே நினச்ச உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான மேன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவராஜ யோக அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானாதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் கெட்டவன் மீண்டும் பன்னெண்டாம் இடத்துல வந்து மறைவது மிகச்சிறந்த அமைப்பு. அப்போ ஒன்று, மூன்றாம் இடத்திற்கு அதிபதி மறைச்சிட்டாரு. ரெண்டாவது, இந்த ராசிக்கு எப்பவுமே guru பகவான் பாவிதான். அந்த ஏழு பிளஸ் பத்தாம் இடத்திற்கு அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைந்தாலும் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய நாலாம் வீட்டில் விழுது. அப்ப நாலாம் வீடுன்றது என்ன? உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி புதன், அந்த நாலாம் வீட்டிற்கு அதிபதியும் புதன். அந்த புதனை இந்த சூரியன் பிளஸ் குருவோடு இணைந்து சிவராஜயோக பார்வையால் அந்த வீட்டை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல மண் மனை பூமி சார்ந்த விஷயங்கள் மட்டும் அல்லாம அந்தஸ்து மரியாதை, இத்தனை நாளா எங்க நம்ம மதிப்பு மரியாதை நம்மளுடைய பேர் புகழ் கெட்டுடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அந்த பயமும் சரி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய தடைகளையும் சரி உடைச்சி உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க. அப்போ வண்டி வாகனங்களை உண்டாகக்கூடிய ஒரு காலம், குறிப்பா வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழில் செய்து டிரான்ஸ்போர்ட், வண்டி வாகனங்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொலைதூரமாக அனுப்பி உங்களுடைய தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த ஒரு மாற்றங்களும் அற்புத மேன்மைகளும் இந்த முப்பது நாட்களில் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் சார்ந்த அமைப்புகளில் ஒரு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு உருவாகும். அது எந்த இடத்துல உங்களுக்கு நட்பு இருந்ததோ, திடீர் நட்புகள் எந்த இடத்துல உங்களுக்கு உருவாச்சோ, எந்த இத்தனை நாளா எந்த ஒரு உறவு ரீதியில ஒரு சலிப்பு சங்கடங்கள் உண்டாச்சோ, அந்த உறவு சார்ந்த ரீதியிலையும் அதை சார்ந்த மேன்மைகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே ஒரு ஒரு சர்க்கிள் ஏதோ ஒரு மாற்றங்களால திடீர் வருவாய். இந்த பணம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதை வச்சு நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தைரியத்தோட, ஏன்னா அந்த சகாயம் சப்போர்ட் சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி தான் சூரிய பகவான். அவர் ஆத்மகாரகன். அந்த ஆத்மகாரகன் உங்களுடைய சூ guru பகவானுடன் இணைந்து அந்த இடத்தை பார்க்கும் பொழுது ஏழாம் வீடுன்றது யாரும் நட்பு ரீதியிலையும் மனைவி மனைவி சார்ந்த உறவு முறை ரீதியிலையும் பார்ட்னர்ஷிப் தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களும், அப்போ இதை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அந்த இடத்துல உண்டாக போகுது. குறிப்பாக ரொம்ப வேதனையில் இருக்கிற, ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அந்த இடத்துல தான் இந்த guru பார்வையும் சூரிய பார்வையும் இணைந்து சிவராஜயோக பார்வையை வெல்றதுனால உங்களுக்கு அந்த மனவேதனைகள் நீங்கி ஒரு பிரகாசமும் ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சி ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகிட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த சார்ந்த guru பகவான் தான் உங்களுக்கு அந்த சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எல்லாமே சுகமாக இருக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு மாற்றங்கள் கிடைக்குது, ஒரு நிம்மதி சந்தோஷங்கள் உண்டாக போகுதுன்றது அர்த்தம். இதுல பத்தாம் வீட்டிற்கு அதிபதி guru பகவான். அவர் அந்த இடத்துல இருந்து அதே வீட்டை பார்க்கும் பொழுது நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்தும் அந்த தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களும் ஏதோ ஒரு விதத்துல கைக்கூடி வரப்போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த யோகம் அந்த திடீர் மாற்றங்களும் உண்டாக போகுது. குறிப்பா அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய guru பகவானால ரொம்ப நாளா இருக்கக்கூடிய மோசமான சில பிரச்சனைகளும் அந்த பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அஷ்டம guru இல்லையா அவர். அஷ்டம guru மீண்டும் அந்த இடத்துல அமர்ந்து அந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கும் பொழுது அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான மேன்மை. அப்போ அந்த பாக்கியத்தில் விழக்கூடிய அந்த பார்வையால சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது, சகல அம்சங்களும் உங்களுக்கு உண்டாக போகுது. ஆக இந்த அஷ்டம பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் அதுல மாற்றம் இல்லை. இதுல சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய பெற்ற பிள்ளைகளுக்கு உண்டான கல்வி ரீதியில ஒரு நல்ல மேன்மையும் மாற்றங்களும் உண்டாக போகுது. அதுலேயும் பார்க்கணுன்னா ரொம்ப நாளாக எனக்கு திருமணமாகி புத்திரபாகியம் கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த மேன்மைகள் கிடைக்க போகுது. ஏன்னா guru பார்வை சரியாக பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமத்தில் தான் ஒன்பதாம் பார்வையாக விழுது. அந்த அஷ்டமத்தில் விழக்கூடிய பார்வையால் ரொம்ப நாளாக தடப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் மட்டுமல்ல, ஏதாவது இடத்தகராறுகள், சொத்து ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய உறவு முறை ரீதியில் உங்களோட பிறந்தவங்களுடைய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக வேலை தொழில் சார்ந்த பாதிப்புகளில் எல்லா தடைகள் உடைஞ்சி ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண போறீங்க. இதில் உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா இந்த இரு கிரகங்கள் இணைந்து பார்க்கக்கூடிய நூத்தி எண்பது டிகிரியில விழக்கூடிய பார்வை எந்த இடத்துலன்னா அந்த ஆறாம் வீட்டில் தான். ஆறாம் வீடுன்றது என்ன? ஒருத்தருடைய கடன் சுமைகளும் ஒருத்தருடைய எதிரிகள் போட்டி பொறாமைகள் சார்ந்த இடம், அதுலேயும் குறிப்பாக நோய் சம்மந்தப்பட்ட இடம், ஆரோக்கியமும் நோய்கள் சார்ந்த இடம். அப்போது இந்த நெகட்டிவ் சார்ந்த இடம்னா அதுதான். அந்த இடத்துல இந்த டைரக்டாக விழும் பொழுது நூறு சதவீதம் கடன் சுமைகள் தீர்றதுக்குண்டான வாய்ப்புகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் விலக போகுது. அந்த எதிர்ப்பு போட்டி பொறாமையை உடைச்சி அந்த இடத்துல நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. இத்தனை நாளாக உங்களை பார்த்து ரொம்ப அலட்சியமாக நினச்சி எந்தெந்த இடத்துல இடைஞ்சல்களை உண்டாக்கிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் நீங்கள் மீண்டும் வாழ்ந்து காட்ட போறீங்க. அதுலேயும் இந்த குறி குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும், அதுலேயும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடி வயிறு ரீதியில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். சாப்பிட்ற உணவு உண்ணக்கூடிய உணவுலேருந்து குடல் இறக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இதில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முதுகு சம்மந்தப்பட்ட ரீதியில், அதுவும் குறிப்பாக கழுத்து வரைக்குமே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை சிலருக்கு கால் வரைக்கும் பாதிச்சிருக்கும், சிலருக்கு அது பின் தலை வரைக்குமே அந்த வலி உண்டாக்கியிருக்கும். அப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமைய போகுது. ஆக மொத்தத்தில் இந்த தருணத்தில் இந்த பாதிப்புகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி எதிரிகளும் எதிர்ப்புகளும் தடைகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் சுருக்கமாக சொல்லணும்னா நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய guru பார்வையால் சூரியனோட இணைந்ததனால நூறு சதவீதம் தாய்க்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க போகுது. அதுலேயும் தாய் வழி உறவு ரீதியில் இருக்கக்கூடிய மேன்மைகள் இன்னுமே உங்களை வந்து அடைய போகுது. ஏற்கனவே சலிப்பு சங்கடங்களும் வெறுப்பு வேதனைகளும் அந்த வழியில் இருக்கின்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அது விலகி இன்னும் நெருக்கங்கள் அதிகமாகும். அதை சார்ந்த சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து சேர வேண்டியது ரொம்ப நாளாக தடையாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களை வந்து அடைய போகுது. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான ஒரு பொற்காலமாக இருக்கும். வெளிநாடு வெளி வாய்ப்புகள் சார்ந்த அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் கடந்த நடந்த அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி அடைய போறீங்க. உங்கள் முயற்சிகள் பலனளிக்க போகுது. முற்றிலும் உங்களுக்கு பலமான மேன்மைகள் அளிக்க போகுது. காரணம், ஒரு புறம் ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்க போறார். அப்போ ராகு அந்த இடத்துல பத்தில் இருந்து இங்கு சிவராஜ யோக அமைப்பு உண்டாகும் பொழுது நூறு சதவீதம் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டாகும், திடீர் மாற்றங்கள் உண்டாகும். அது எந்த விதத்துல இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது உங்களுடைய ஜனன ஜாதகம் இருக்கும் இல்லையா, அந்த திசா புத்திகள் எதை சார்ந்து எந்த இடத்திற்கு அதிபதிகளா இருக்கிறாங்களோ அதை சார்ந்தே இந்த பலன்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ அதனுடைய முழுமையான மேன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னா அந்த பிறந்த ஜாதகத்தை பார்க்கணும். அந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் ரொம்ப சிறந்த அமைப்பு. ஏன்னா இதில் சவாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கும். அதில் இந்த guru சூரிய பகவான் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கான்றது பொறுத்து இருக்கும். அவர்கள் ஒரு மூணு பரலுக்கு மேலே, குறிப்பாக ஆறு ஏழு பரல்லாம் வந்துருச்சுன்னா டாப் லெவலில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான யோகத்தை அளிச்சிருவாங்க. இந்த காலம் இந்த முப்பது நாட்கள் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதி வரை பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு நான் சொன்ன இந்த முப்பது நாட்களில் இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் அந்த பரல்கள் பலமான ரீதியில் இருந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு செகண்ட் கூட நீங்கள் வீணாக்கக்கூடாது. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு காலம். அந்த காலகட்டங்களில் அழகாக நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணி நினச்சதை முடிக்கலாம். ஆக அந்த ஜானன ஜாதகத்தை பார்க்கறது ஆக சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க, அது வெற்றி அளிக்கும். ஆக மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.